இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க மாமியார்கிட்ட இப்போ ராஜி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதாவது நீங்கள் தான் வந்து மாமாட்ட பேசி நான் டியூஷன் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயம் ராஜி எடுத்த முடிவு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அவங்களாம் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க மாமியார் பேச்சு இப்போ வந்து சரிப்படலைன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் கோவமாயிட்டாங்க. ஏன்னா கதிர் பேசுகிறதும் சரியில்லை, கோமதி பேசுகிறதும் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாட்ட எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன்னு சொன்னால் தான் இவங்க வந்து நம்ம வழிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரை இப்போ அவங்க பக்கத்து இப்போ ராஜு வந்து திருப்பி விட்டாங்க. இப்போ வந்து கதிர் வந்து சத்தியம் பண்ணிட்டாரு, இந்த உண்மையை வந்து நான் சொல்ல மாட்டேன், அதுவும் வந்து நான் டியூஷன் போகிறதுக்கு நீங்கள் எதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் உங்கள் சம்பள காசு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டாரு. இப்போ அடுத்து ராஜி வந்து முடிவு எடுத்த விஷயம், நான் வந்து டியூஷனுக்கு போயிட்டு நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் அவங்க மாமியார்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் தன்னோட மாமா கிட்ட பேசி எப்படியாச்சும் ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு ராஜி வந்துட்டாங்க. கூடவே வந்து மீனாவும் சப்போர்ட்டுக்கு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா அதாவது மயில் அதாவது தனியாக எல்லோரும் ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா மயில் வந்து உடனே அவங்க அம்மாட்ட ஷேர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு மயிலை வந்து நம்மளை வந்து ஒதுக்குறாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணி அவங்க சரவணன்ட்ட சொல்லி இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மயில் வந்து இப்போ சரவணனுக்கு வந்து சம்பள காசு வந்திருக்கு, அதை கூடயே வந்து மயில்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மயில் வந்து இப்போ சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க அப்பா கிட்ட சரவணன் வந்து பணத்தை கொடுக்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் தான் வந்து மயிலுக்கு பணம் தேவைப்படுற விஷயமா வந்து கேட்கும்போது நீ அப்பாட்ட வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மயில் வந்து அவங்க அம்மாட்ட சொல்லி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பிரச்சனையை இழுத்து விட பார்ப்பாங்க. அதுவும் பர்த்டேக்கு வந்து ஏற்கனவே பட்ஜெட் போட்டு இப்போ மருமகள் எல்லாருமே வந்து அழகாக மாமாவுக்கு தேவை, மாமியாருக்கு தேவை எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. பர்த்டே செலிப்ரேஷன் சூப்பராக போக போகுது. இப்போதைக்கு வந்து விஷயத்த வந்து கோமதி வந்து பாண்டியன்ட்ட சொல்ல போகிறதில்ல. இது மாதிரி ராஜு வந்து டியூஷனு திரும்பவும் போகிறாளாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது பர்த்டேயில் தான் வந்து அந்த விஷயம் வந்து தெரிய வந்து பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக போகுது. பர்த்டே செலிப்ரேஷனில் சூப்பராக வந்து எபிசோடு போனாலும் போக போக வந்து அந்த பர்த்டேயில் வந்து மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செம்ம எபிசோடாக இருக்க போகுது. அதே மாதிரி கதிர் வந்து இப்போ ஓவராக வந்து ராஜிக்கிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் ராஜி பண்ணுற விஷயத்தை பார்த்து கதிரே வந்து வேந்து போய் ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ் சூப்பராக வந்து எபிசோடு போக போகுது. அதே மாதிரி இப்போ வந்து மயிலை வந்து எல்லா விஷயத்துலையும் ஒதுக்க நினைக்கிறான்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து சரியாக முடிவெடுக்க தெரியாமல் பிரச்சனையை கிளப்ப வாய்ப்பு இருக்குது.